இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அனைவர் மீதும் உண்டாவதாக.
ஒருவர் நீரிழிவு நோய்க்கு மருந்துகள் சாப்பிட்டு அவருடைய 2 சிறுநீரகமும் செயலிழந்து விட்ட நிலையில் எப்போது வேண்டுமானாலும் அவருடைய உயிர் பிரியலாம் என்ற நிலையில் அவரின் உடல், முகம், உயிர், கால்கள் எல்லாம் வீங்கி அவரை சொந்த ஊருக்கு கொண்டு வந்து அவரை இறுதியாக உறவுகள் பார்ப்பதற்காக அழைக்கப்படுகிறார். உறவுகள் அனைவரையும் அழைக்க ஊரே அழுகிறது அவரை பார்த்து. அந்த ஊரைச் சேர்ந்த உறவினர் ஒருவர் தன் மகனை அழைத்து கொண்டு அவரை பார்க்க வருகிறார். அவர் கண்ணீர் விட்டு பார்த்து அழுது விட்டு ஆறுதல் கூறி 1000 ரூபாயை அவரிடம் கொடுக்கிறார். அந்த நேரத்தில் அவர் மகன் தான் படித்த தன் முன்னோர்களின் அற்புத ஆய்வு தந்த அறிவை மற்றவர்களும் பயன்பெற வேண்டும் என்ற நல்ல எண்ணத்தில் தந்தையிடம் ஒப்புதல் கேட்டு ஒரு வார்த்தை கூறுகிறார். மூக்கிரட்டை இலைன்னு ஒரு இலை இருக்குது, அதை நல்லா அரைத்து சாறு எடுத்து பழைய கஞ்சியில் சோற்றை பிழிந்து எடுத்துட்டு கலக்கி கொடுக்கணும். சாறு மூக்கிரட்டை சாறு கலந்து ஒரு வாரம் குடித்து வர சொன்னால் அந்த இளைஞர் உங்கள் குலதெய்வத்தை வணங்கி நம்பிக்கையோடு அந்த மருந்தை சாப்பிடுங்க அப்படின்னு சொன்னார். பரிபூரண குணம் கிடைக்குன்னு அவர் நம்பிக்கையோடு சொன்னார். அதே மாதிரி 2 நாளில் அவருடைய முகத்தில் உள்ள வீக்கம், உடலில் உள்ள வீக்கம் எல்லாம் குறைஞ்சிடுச்சு. அந்த மனிதர் நேற்று நல்ல தோசை உணவுகளை சாப்பிட்டு நிம்மதியாக சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கார். பரிபூரண குணம் அடைந்துட்டாருன்னு கேட்ட உடனே
அந்த இளைஞரும் மிகுந்த மகிழ்ச்சி அடைந்தார். உணவே மருந்தென்று வாழ்ந்த தமிழனின் பெருமையை சொல்லத்தான் வேண்டுமா? அதிசயம், அற்புதம், ஆச்சரியம், ஆனால் உண்மை. சிறுநீரகம் பாதித்தோர் பல கோடி செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மூக்கிரட்டை இலை சாறும் பழைய கஞ்சியும் போதும். உணவே அற்புதமான மருந்து. நம் உணவே மருந்து.